அனைவருக்கும் வணக்கம். Trichy மாவட்டத்தில் கேகே நகர் டு காஜாமலை ரோட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு அருமையான ஃபிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த பிளாட்டு. முப்பது அடி ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. புகழ்பெற்ற albha School பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தாங்க நம்ம albha School இந்த ஏரியாவில் தான் இருக்கு, பக்கத்துலேயே, நம்ம ஃப்ளாட்டு பக்கத்துலேயே. வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு, முப்பது அடி ரோடு ஃபேஸு, கேமரா வசதியோடு இருக்கு. நல்லா சேஃப்டியான ஏரியா, கேமராலாம் பொருத்தியிருக்காங்க. நல்லா சைலண்டான ஏரியாங்க, நல்லா டெவலப்பான ஏரியா. பக்கத்துல பாருங்க, வீடெல்லாம் நிறையா இருக்கு. நம்ம இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டு கிடையாது, அனுசரித்து பேசிக்கலாம். நேரடியாக வாங்க. அருமையான லொக்கேஷனுங்க. நேரடி ஓனர் தான். சுற்றிலும் வீடு இருக்குங்க. நல்லா சேஃப்டியான ஏரியா. கொட்டப்பட்டு வில்லேஜ், அகிலாண்டேஸ்வரி நகரில் தான் நம்ம ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. முப்பது அடி ரோட் ஃபேஸு, சூப்பர் ஃப்ளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஏற்ற இடம். சீக்கிரம் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.